இந்த பதிவில் சரிகமப நிகழ்ச்சியில் திவினேஷின் வருகை குறித்தும் பிரதீபாவின் கதை குறித்தும் பார்க்க இருக்கிறோம்.
நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் பேதமும் கூறுவான், அதுவே தன் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ
இந்த வார நிகழ்ச்சியில் பிரதீபா திவினேஷோடு சேர்ந்து பாடிய பாடல் பாசமலர் படத்தில் இடம் பிடித்த ஒரு காவிய பாடல்.
காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
பிரதீபா ஈரோடு கருங்கல் பாளையத்தைச் சேர்ந்த இணையரின் மூத்த மகள். திருமணமாகி 14 ஆண்டுகளுக்கு பின் பிறந்த பெண் குழந்தை. பிரதீபா முதிர்ச்சியும் பக்குவமும் சற்று குறைந்த சிறப்பு குழந்தை.
ரொம்ப இன்னசென்ட், எதுவுமே தெரியாது. பாடும்போதெல்லாம் வேற மாதிரி தான், ஆனா ரியலா ஒரு குழந்தை மாதிரி.
பிரதீபாவின் தங்கை ஒரு தாய் போல இருந்து பிரதீபாவை கவனித்து வருகிறார்.
சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா.
இயல்பிலேயே பாடும் திறமை கொண்ட பிரதீபா சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குணா திரைப்பட பாடலை பாடி தேர்வானார்.
தேவனல்ல தரை மேலுந்தன் ஜனனம்.
தொடர்ந்து பல இனிய பாடல்களை பாடி கலக்கி வரும் பிரதீபாவை இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
அடடா நானும் மீனை போல கடலில் பாயக்கூடுமோ, அலைகள் வெள்ளி ஆடை போல உடலில் மீது ஆடுமோ, நெஞ்சமே பாட்டெழுது.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
மார்கழி வாடை மெதுவாக வீச.
நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.